பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு தாங்க.
பெண்களும் அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
தெய்வமும் ஒண்ணு.
நல்லா நல்லா பங்காளி, ஏன் பேய் பிடிக்குது?
ஏ ரோஸ் கலர் சட்டை என்ன ஏங்கிற அந்த பேய்க்கு கூட உங்க முகர கட்டையெல்லாம் கண்டா பிடிக்கல.
அப்படி இல்லவா, ஏன்னா பேய் கூட
உங்க முகர கட்டையை கண்டா பிடிக்கல. பேய்க்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு, சாமிக்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு.
ஆ?
ஆமா.
அப்படி இல்லை, ஏன்னா எனத்தோட சேருது.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டை.
முருகன் வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க முருகன்?
பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
ஆசை இருந்ததா?
மருமல தூங்கும் போது ஏசி போட்டு தூங்குவியா இல்ல ஃபேன் போட்டு தூங்குவியா?
நீ இருந்தீனா தாப்பா போட்டு தானே தூங்குவேன்.